ஏன் ராணி, உன்னை திடீர்னு கொய்யாக்கா பறிக்க கூப்பிட்டுட்டேன். வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டியா நீ? பாவம், பொண்ணு வேற வயசுக்கு வந்து பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறா. அவளுக்கெல்லாம் யார் சாப்பாடு செய்யறது? நீ மட்டும்தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற ஆளு. சாப்பாடு செஞ்சியா இல்லையாடி? மதியம் வர்றதுக்கு ஒரு 2 மணிக்கு மேல கூட ஆகும். சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வந்தியா எல்லாருக்கும்? நான் எங்க சாப்பாடு செய்யறது? இட்லி சுட்டு சட்னி அரைச்சா நீ உடனே வந்து கொய்யாக்கா பறிக்க வாக்கா அப்படின்னு சொல்லி திடீர்னு கூப்பிட சொல்லாம கொள்ளாம நான் எங்க இந்த மாதிரி சாப்பாடு செய்யறது? ஒண்ணும் செய்யல நானு. என் அண்ணன் பொண்ணு கலைவாணி வந்திருக்காடி, அவதான் வீட்டுல இருக்கா. அவகிட்ட தான் அந்த மாதிரி மதியம் சாப்பாடு ஏதாவது செஞ்சு குழம்பு வச்சிருமா, இல்ல சாதம் கூட ஏதாவது செஞ்சுட்டு சொல்லிட்டு அவகிட்ட தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்டி. உன் அண்ணன் பொண்ணு கலைவாணியா வந்திருக்கிறா? எப்ப வந்தா அவ? எனக்கு தெரிய தெரியாதே வந்தது. ஏண்டி உனக்கு தெரியாதா? அவ வந்து 2 நாள் ஆகுது. அவதான் எனக்கு கூட மாட எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஈத்து போட்டு செய்யறா அவ. எனக்கு ஏதோ கொஞ்சம் வேலை மிச்சமாச்சு அவ வந்ததுக்கு அப்புறம். நான் தான் வர சொன்ன அவளை. இந்த பிரியா வேற வயசுக்கு வந்து அங்க பின்னாடி உட்காந்து இருக்கிறா. அப்பப்ப நம்ம வெளியே போற மாதிரி இருக்கு ஏதாவது வேலைக்கு, அவளை பாத்துக்கிறது ஒரு ஆள் வேணும், வீட்டை பாத்துக்கணும், கொஞ்சம் கூட மாட ஹெல்ப்புக்கு சொல்லிட்டு என் அண்ணன் கிட்ட சொல்லி இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் கலைவாணி அனுப்பிவிடுன்னு சொன்னேன். அப்புறமா அனுப்பிவிட்டாப்ல. அதாவது 2 நாள் வந்து இருக்கிறா. சரிக்கா சரிக்கா, இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இன்னும் ஒரு வருஷத்துலயே 2 வருஷத்துலயே உன் வீட்டுக்கு மருமகளா வரப்போறா. அதுக்காக வந்து இதெல்லாம் செய்ய போறா. அப்ப முன்கூட்டியே அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறியா நீ? அட நீ வேறடி, ஏன்டி அதை பத்தி பேசுற? நானே வேற மனசு நொந்து போய் கிடக்குற அவ பேசுனதுக்கு அப்புறம் நீ வேற அதை திரும்ப ஞாபகப்படுத்துறியா? நான் என்னடி இப்ப மனசு நோவற மாதிரி பேசுனேன்? நல்லா தானே பேசிட்டு வந்தேன். நான் என்னமோ தப்பா பேசுறமா நீ பேசுற? சே நீ எங்கடி தப்பா பேசுன? நீ தப்பா பேசுன நான் சொன்ன நானு. ஏன்டி அதை வேற பேசி மனசு நோகடிக்கிறேன் நானு? நேத்து காலையில கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த கலைவாணியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போனேன் நானு. என்னடி இந்த மாதிரி கோயிலுக்கு போறியே, என்ன உனக்கு வேண்டுதல் அப்படின்னு கேட்டதுக்கு, வேற என்ன ஆண்டி, இந்த மாதிரி வந்து கல்யாணம் ஆகணும் தான் வேண்டிக்கிறேன், நல்ல பணக்கார மாப்பிள்ளையா வேணும்னு நினைச்சு வார வாரம் வேண்டக்கா அப்படின்னு சொல்றாடி அவ. அடியாத்தி, இது என்ன பேச்சு? அண்ணன் மாவ உன் பையனை கட்டிப்பான்னு பார்த்தா என்னமோ பணக்கார மாப்பிள்ளையா வேணுமாமா அவளுக்கு. ஏண்டி நீ எதுவும் கேட்கலையா அவ சொன்னதுக்கு? நானும் சொன்னேன்டி, நான் சொல்றேன் என்னம்மா நீ என் வீட்டுக்கு மருமகளா வருவேன்னு நினைச்சேன், நீ வேற பணக்கார மாப்பிள்ளையா வேணுன்றியடி, என் பையனை கட்டிக்கினா என்னன்றதுக்கு என்ன சொல்றேன்? அதுக்கு என்னத்தை பண்ண முடியும்? உங்க பையன் நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு சொந்த வீட்டுல இருந்தீங்கன்னா பரவாயில்ல, நான் உங்க பையனை கட்டிக்கிட்டு நானும் வந்து கஷ்டப்படணுமா அப்படின்றாடி அவ.
இது என்னம்மா பேச்சு? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேலைக்கு போக போறான் சக்தி. அதுக்கப்புறமா ஒரு வீடோ நிலமோ என்னென்னமோ வாங்குவான். அதுக்கப்புறம் இப்ப ஏதோ நேரம் சரியில்லை சுத்தின்னு இருக்கிறான். கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போவான், நல்லா இருக்க வேண்டியதுதான். அதுக்காக வேற ஒரு மாப்பிள்ளைய தேடுறது. ஏண்டி உன் அண்ணன் கிட்ட இதை பத்தி பேசுனியா நீ? ஆமா, இவளே இப்படி சொல்றா, என் அண்ணன் கூட ஏதாவது சொல்லுனாலும் சொல்லுவாரு. அது என் அண்ணி இருக்குது பாரு, அது அதுக்கு மேல அது பொண்ணு பேச்சதான் அதுக்கு. அதுவே முதல்ல எனக்கு என்ன கண்டாலே அதுக்கு ஆகாது. இப்ப பொண்ணு வந்து வேற ஒரு மாப்பிள்ளை வேணும்னு சொல்றானா அது எப்படி ஒத்துக்கும்? ஒத்துக்கவே ஒத்துக்காது அந்த அன்னிக்காரி. என் அண்ணன் கிட்ட தான் பேசி பார்க்கணும், பாப்போம் என்ன பண்றது. அப்புறம் கட்டி வச்சா கட்டி வைப்போம், இல்லைன்னா எக்கடா போட்டான் அந்த பையன் போ. ஆட என்னக்கா நீ எக்கடா போட்டன்ற? பெத்த புள்ளிய பார்த்த இந்த மாதிரி சொல்றது, அது மாதிரிலாம் சொல்லாதடி. நேரம் கட்ட நேரத்துல இந்த மாதிரிலாம் பேசாத நீ, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுடி. சின்ன வயசுல இருந்து பெத்து வளர்த்து இவ்வளவு பெரிய ஆளாக்கி வச்சிருக்கிற, எக்கடா கெட்ட போட்டன்ற, இந்த மாதிரிலாம் பேசாதடி நீ. பின்ன என்ன, பெத்து வளர்த்தி இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டுட்டு சரி சம்பாரிச்சு போடுவோம் நம்ம வீட்டுல உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா, இவன் நானா நான் எங்கேயும் சம்பாரிச்சு கொய்யாக்கா பறிக்க களை வெட்டி அப்படி இப்படி சம்பாரிச்சு நான் ஆக்கி போறதே உட்காந்து தின்னுட்டு உட்காந்து இருக்கிறான். இவனை பத்தி வேற நீ இந்த மாதிரி பேசாதன்ற, எனக்கு எவ்வளவு மனசு வலிக்கு நீயே சொல்லு. ஆட அதெல்லாம் சரியாயிடுடி விடுடி. அதுக்காக பையனை இந்த மாதிரி எக்கடா கெட்ட போத்த சொல்றது? நேரங்காலம் கூடி வந்ததுன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன் பையனும் பெரிய ஆளா கூட வரலாம். நீ அதுக்கப்புறமா சேர்ல உட்காந்து கால் மேல கால் போட்ட கூட சாப்பிட்ற நிலைமை கூட வரலாம். எல்லாமே ஒரு சின்ன மாற்றம் தான் தெரியுமா? அதெல்லாம் நேரம் வந்து நல்ல நேரம் அதிர்ஷ்டம்லாம் வந்துன்னு வச்சுக்க எல்லாமே தலைகீடா மாறிடு. நீ அதை பத்திலாம் கவலைப்படாத. ஆமா, இவ்வளவு காலமா நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இதுக்கப்புறம் தானே மாறப்போகுது. ஏதோ இன்னும் கொஞ்சம் காலம் என் காலம் ஓடுனதுக்கு அப்புறம் போய் சேர வேண்டியதான். நான் இந்த பிரியாவை மட்டும் நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுத்துட்டுனா போதும், எப்படியாவது என் உயிர் போட்டோம் போ. சீ, வாய முடிடி, என்ன பேச்சு பேசுற நீ? உன்கிட்ட போய் கதையை பேசணுமா நானு? வா வேலைக்கு போவோம் நாம. உன்கிட்ட நின்னு பேசுனதுக்கு என்ன நிறைய பேசுற நீ? இந்த மாதிரிலாம் பேசாதடி. ஏ ராணி அக்கா, என்ன ரெண்டு பேரும் அங்க பேசிட்டு இருக்கீங்க? இப்பவே மணி ஆகுது. அப்புறம் கொய்யாக்காவும் பறிக்க முடியாது, ஒண்ணும் பறிக்க முடியாது. கொல்லிக்காரன் போங்க, என்னம்மா வர நேரமா இதுன்னு அனுப்பி விட்டுருவான். சீக்கிரம் வாங்க, உங்க சொந்த கதை சோக கதையெல்லாம் அப்புறமா பேசலாம். வாங்கடி ரெண்டு பேரும். அதோ வந்துட்டேன்டி வந்துட்டேன். ராணி அக்கா சீக்கிரம் வாங்க போவோம். என்னத்தான் போனா இது தெரியல, காலையில இருந்து அமுக்குற ஆனே ஆக மாட்டேது. ஒரு போனு போடலான்னு பாக்குறேன், காலையில இருந்து அமுக்குற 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 வர மாட்டேது. இந்த சார்ஜரிங்க போட்டு பார்த்துட்டு ஆனே ஆக மாட்டுதே. ஏய் கலா கலா, எங்கன்னா கத்துறமே, எங்கன்னா காதுல வாங்காத மாதிரியே உட்கார்ந்து இருக்கா பாரு. இந்த அங்கதானே உட்கார்ந்து இருக்கிறா, இம்மா கத்து கத்துற காதுல கேக்குதா பாரு. ஏய் கலா இங்க வா. அத்தை சொல்லுங்க அத்தை. ஏய் இது என்ன இது கையில வாரியில என்ன பெருகிட்டு இருந்த மாதிரி ஆக்ஷன் காமிக்கிறியா என்கிட்ட? நான் இங்க இருந்து பார்த்து நீ அங்க உட்காந்து சும்மா தான் உட்காந்து இருந்த, எனக்கு எல்லாம் தெரியும். அந்த தொடப்பாட்டி அப்படி எடைய போடு, என்கிட்ட வந்து கதை விடுற நீ. சரி எடைய போடு.
அத்தை சரியாவே போட்டுட்டேன். என்ன விஷயம் சொல்லுங்க அத்தை. என்ன நான் சொல்லிட்டேன், என்ன சோகமா மூஞ்சி வச்சுக்கிறேன்? நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு எதுவும் சொல்லலையே நானு. அந்த மூஞ்ச வித விதமா மாத்துறத மட்டும் நல்லா கத்துன்னு வந்துக்கிறேன் உங்க வீட்டுல இருந்து. வேற ஒண்ணுத்துக்கு லாக்கி கிடையாது. மூஞ்சப்பா இந்தா இந்த போனு காலையில இருந்து ஆன் பண்றேன், ஆனே ஆக மாட்டுது. என்னன்னு பார்த்து சொல்லு. இந்த செல்லுல ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலையே, நல்லா தான் இருக்குது. இந்த அத்தை வேற ஆன் பண்ணி கொடுன்னுது, ஏதாவது சொன்னா என்ன சொல்லுமோ தெரியல. வேற என்ன சொல்லலாம்? அத்தை இதுல சார்ஜர் இல்ல அத்தை, அதனாலதான் ஆன் ஆக மாட்டேது. நீங்க போயிட்டு சார்ஜர் போடுங்க அத்தை, ஆன் ஆயிடும். சார்ஜர் எல்லாம் போட்டேன் நானு. சார்ஜர் போட்டு 2 மணி நேரம் கழிச்சு திரும்ப எடுத்து ஆன் பண்றேன், ஆன் ஆக மாட்டேதுன்னு சொல்றேன். திரும்ப சார்ஜர் போடுறாங்களாம். நான் எல்லாம் பண்ணல, எனக்கு தெரியாத ஆளா? 2 மணி நேரம் சார்ஜர் போட்டேன், அப்பயே ஆன் ஆக மாட்டேது. உனக்கு தெரியுமா தெரியாது? தெரியல, நான் என்கிட்ட குத்துரு. நீ சார்ஜர் போடுறாங்களா சார்ஜர். அத்தை சார்ஜர் போட்டீங்களா? அப்ப வந்து சரி, நம்ம இந்த செல்லுலாம் சீர் பண்ணுவாங்கல்ல, அந்த கடையில கொடுத்து என்னன்னு பார்க்கலாம் அத்தை. சார்ஜர் ஏறதுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அதனாலதான் சார்ஜர் ஏறி இருக்காது. நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. சார்ஜர் நீங்க போட்டிருப்பீங்க, ஆனா சார்ஜர் ஏறி இருக்காது. அது நம்ம செல்லுகள்ல கொடுத்து என்னன்னு பார்க்கலாம் அத்தை. சார்ஜர் ஏறி இருக்காதா? சரி அப்ப கொண்டா, நானு கதிரேசன் கிட்ட கொடுத்து செல்லு போன காலையில சீர் பண்றது கொடுக்குறேன் நானு. நீ கொண்டா என்கிட்ட கொடு. சரி மக்களா, காலையில மாட்டெல்லாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பெருக்கி வாரிக்கு ஓரமா எல்லாத்தையும் அந்த அந்த மாட்டி அங்கங்க இடத்துல கட்டினது நீ தானே? ஆமாத்தா, ஆமாமா, நான் தான் எல்லா வேலையும் செஞ்சேன். எல்லாம் அழகா செஞ்சிருக்கேன் தானே? எவ்வளவு சூப்பரா செஞ்சிருக்கேன் தானே வேலை? அதுக்கு தானே கேக்குறீங்க? நான் தான் செஞ்சேன். காலையில செஞ்சேன்ல, இப்ப மணி என்ன ஆகுது? இப்ப ஒரு சிங்கிள் போய் எல்லா மாட்டுக்கு தீனி போடுறது இல்ல, உள்ளார உட்காந்து இருக்கிற சும்மா பா, போயிட்டு அந்த எல்லாத்துக்கும் தீனி போடு. முக்கியமா அந்த வெள்ளை கலர்ல ஒரு மாடு இருக்கும் பாரு, வெள்ளையும் கருப்பு கலந்த மாதிரி, அந்த மாட்டுக்கு நல்லா நிறைய பில்லெல்லாம் போடு. என்ன அது பால் கம்மியா கறக்குதான். பால் கணக்கு பார்த்தா கம்மியா இருக்குது. என்னடா பால்காரா என்ன இது மாட்டு பால்லாம் கம்மியா இருக்குதுன்றதுக்கு அந்த ஒரு மாடு தான் கம்மியா கறக்குதான், அதனால அதுக்கு மட்டும் நிறைய தீனி போடுன்னு. உள்ளார சும்மா உட்காந்து இருக்காத, உட்காந்து இருந்தா ஒரு காசும் வராது. என்ன போ. சரிங்க அத்தை, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போறேன் நானு. வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது அத்தை, இதுல எப்படி நான் வெளியே போறது? ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு போய் போடுறேன் அத்தை எல்லா மாட்டுக்கு தீனி. என்னது இன்னும் 5 நிமிஷமா? இப்ப நீ போறியா இல்ல அந்த வாரியில எடுக்க நானே? பா, இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு போறாங்களாம். என் 5 நிமிஷம் கழிச்சு போறதுக்குள்ள மாடெல்லாம் பசியில எல்லாம் ஊந்து கறக்கும். அப்புறம் பசியில ஒண்ணுமே அப்புறம் சாயந்தரத்துக்கு 1 லிட்டர் கூட கறக்காது. போ, காலையில தீனி போட்டு வந்து இன்னும் போய் எதுவுமே போடாம இருக்கிற. போ. சரிங்க அத்தை, இப்பவே போறேன்.
அடியே கனகவல்லி, உன் வீட்டு புல்லு வைக்கோலு எல்லாத்தையும் என் வீட்டு மாடா தின்னுதுடி, சீக்கிரம் வாடி. ஐயோ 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 ஐயோ, நான் கஷ்டப்பட்டு ராபாகலா கண்ணு முழிச்சு அடுத்து வந்து போட்ட பில்லெல்லாம் எவன் வீட்டு மாடை வந்து தின்னுட்டு நிக்குது பாரு. ஐயோ, எவன் அவன் வீட்டு மாட்டை கட்டி வைக்காம அவுத்து விட்டு மேய விட்டுருக்கா பாரு. அவன் நல்லா இருப்பாளா? ஐயோ, என் வீட்டு மாட்டுக்காக நான் அம்மா பிள்ளை அறுத்துன்னு வந்து போட்டேனே. வைக்கோல் விலை நான் அம்மா விலைய விக்குது, இதை போய் தின்னுது பாரு. அடி ஐயோ, எவன் வீட்டு மாடுன்னு தெரியலையே. அவன் அவன் வீட்டு மாடா அவன் வீட்டுல பத்திரமா கட்டி போட்டு வைக்கணும். இப்படியா ஊர் மேய விடுறது? எவன் எந்த சிரிக்கும் தெரியல. அவன் வீட்டு மாடு வந்து என் மாட்டுக்கு வச்சு இந்த பிள்ளைலாம் தின்னுட்டு முழுங்கிட்டு நிக்குது பாரு. போதா வரைக்கும் என் வைக்கோலெல்லாம் தின்னுது. ஐயோ, தின்னுட்டு இன்னும் போதா வரைக்கும் தின்னுன்னு இருக்குது பாரு. அவன் வீட்டுல தீனி போடுறாங்களா இல்லையா தெரியல, என் வீட்டு தீனி தான் வந்து தின்னுன்னு இருக்குது பாரு. வரட்ட வரட்ட, எந்த சிரிக்கே வரட்டும், வந்து கேப்பால அப்ப பேசிக்கிறேன். அது வரைக்கும் கட்டி போட்டு என் வீட்டுல வச்சுக்கிறேன். 2 நாள் ஆனதுக்கு அப்புறம் வித்துறேன் பாரு இந்த மாட்டை. அக்கா, யார் வீட்டு மாடோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. அந்த மாட்டுக்காரங்க வந்து ஏதோ சண்டை வளர்த்த போறாங்க, நீ மானு வித்துருவன் கித்துருவன் பேசுற. ஆமாண்டி, நான் விப்பேன். நானு என் வீட்டு தீனியெல்லாம் தின்னுட்டு கொழு கொழுன்னு நிக்குது, நான் விற்காம என்ன பண்ணுவேன் நானு? இதே என் மாடு தின்ன வேண்டியதான் இது தின்னுடுச்சு. நீ பில்லு பிடிங்கன்னு வந்து போறது இல்ல, இந்த மாட்டுக்காரி தான் வந்து பில்லு பிடிங்கன்னு வந்து போடுவாளா? எம்மா பில்லு தேர் மாடு வந்து வச்சிருந்தேன் நானு. இந்த மாடு வந்து அம்மா விட்டு தின்னுடுச்சு பாரு. இப்பதான் பாத்துட்டு போறேன் நானு. எல்லா பில்லுங்க தான் கொட்டி வச்சிருந்தேன் நானு. என் மாட்டுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தை அள்ளி போடலான்னு வச்சிருந்தேன்டி நானு. அதுக்குள்ள இது வந்து தின்ட்டு இன்னும் தின்னு நிக்குது பாரு. இதை வர இது இழுத்து கட்டி போட்டு வைக்கிறேன் பாரு நானு. சரிக்கா, அதுக்கு மேல உன் இஷ்டம், நீ என்ன பண்றிய பண்ணு, எனக்கு வேலை கிடக்குது, நான் போறேன். நவுருதா பாரு இந்த மாடு, தின்னுட்டு இன்னும் தின்னுட்டே இருக்குது பாரு. நவுரு நவுரு. இந்த மாட்டை இங்கே கட்டி வைக்கிறேன். எந்த எடுபட்ட சீக்கி வாரான்னு பாக்குறேன். எவா வீட்டு மாடு நானும் பாக்குறேன். வரட்டாவ ஒரு வழி பண்ணிடுறேன் பாரு அவளை. மாடு வளர்க்குறாளா மாடு அடுத்து விட்டு தின்றதுக்கு மே விடுறது. வீட்டை பாத்துக்கிறதுல பாத்துக்கிற மாதிரி மாடு வளர்க்கணும். இல்லைன்னா மாடு வளர்க்கணும், ஒண்ணும் வளர்க்கக்கூடாது. தீனி போடுறாளா என்னன்னு தெரியல. ஏன் வீட்டு வந்து தீனி தின்ட்டு நிக்குது பாரு. கட்டி போறேன், இங்கேயே கட்டி கிடக்கட்டும். வரட்டையா வரான்னு பாக்குறேன். அத்தை அத்தை, அந்த கருப்பு வெள்ளையை கலந்த மாடை காணோம் அத்தை. எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு காணோம் அத்தை. எங்க போயிட்டு இருக்குது போல அத்தை. ஐயோ, அந்த மாட்டை காணோமா? ஐயோ, நல்லா பால் கறக்கிற மாடாச்சே. அடியே, நல்லா போய் தேடி பாத்தியா? அத்தை அத்தை, எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டாத்தே, எங்கேயும் காணோம். எங்கேயோ போயிட்டு இருக்குது போல அத்தை. நீங்க கொஞ்சம் வாங்க, சீக்கிரம் வாங்க அத்தை. அடி பாவி, அடி பாவி, உன்னால தாடி என் மாடு போயிடுச்சு. ஐயோ, நீ கரெக்டா போய் தீனி போட்டிருந்தா அது இங்கே இருந்திருக்குமே. அது பசியில கத்தி கத்தி பார்த்துட்டு எங்கேயோ தீனி பார்த்து போயிட்டு இருக்குது போல. அந்த மாடு மட்டும் கிடைக்காம போகட்டும், நீ என்ன ஆவற மட்டும் பாரு. வா.
ஐயோ, அந்த மாடு நல்ல மாடாச்சே, அது எங்கேயுமே போகாது. அந்த மாடு கயிறே கட்டலாம் கூட சரி, வீட்டாண்டே சுத்தி சுத்தி வருமே தவிர வீட்டை விட்டு எங்கேயும் போகாது. அதுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, எவனா கடத்தின்னு போயிட்டானா, எங்கேயோ போயிடுச்சா, ஒண்ணுமே தெரியலையே. ஐயோ, நான் பார்த்து பார்த்து வாங்குற மாடாச்சே அது, நல்ல ராசியான மாடு அது. எங்க போச்சோ, யார் வீட்டுக்கு போச்சோ, யார் கொல்லிக்கு போச்சோ. எல்லா மாட்டோட அந்த மாடு மட்டும் நல்லா பால் கறக்குமே. எல்லா மாடும் கம்மியா தான் கறக்கும், இந்த மாடு மட்டும்தான் அதிகமா கறக்கும். எனக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி தர மாடாச்சு அது. அந்த மாட்டுக்கு எங்க போச்சோ தெரியலையே. இப்ப ஒரு 2 நாளா தான் பால் கம்மியா கறக்குது. ஆனா அதுக்கு முன்ன நிறைய நிறைய லிட்டர் லிட்டரா பால் கறக்கும் அந்த மாடு. எத்தனை மாடு வந்தாலும் போனாலும் வித்தாலும் சரி, இந்த மாட்டை மட்டும் விற்காம ஆரம்பத்துல இருந்து நான் வச்சிருந்தேனே. அந்த மாட்டுக்கு ஒரு நோய் நொடி வராம எவ்வளவு பாதுகாப்பாக கண்ணும் கருத்துமா பாத்திருந்தேன். இந்த கேடு கெட்ட கலா வந்தா மாட்டெல்லாம் ஒழுங்கா சரியாவே பார்க்காம விட்டது ஏன் தப்பா போச்சு. அடே, நீ மட்டும் 3 வேளை நல்லா கொட்டிக்கிறல, காலையில கொட்டிக்கிற, மதியம் கொட்டிக்கிற, நைட்டு கொட்டிக்கிற, இடையில எதையா இருந்தாலும் பொறுக்கி தின்ற. நீ தின்ற மாதிரி தானே மாடும், அதுக்கும் பசி எடுக்குமல்ல. அதுக்கு போய் அப்பப்ப தீனி போட வேண்டியதா. நீ தீனி போட்டிருந்தா இந்த நேரம் வந்திருக்குமா? அது பசியில தான் எங்கேயோ போயிட்டு இருக்குது. எதையா தின்னாலும் எவன் வீட்டுக்கு போச்சா, எவன் கொல்லிக்கு போச்சா தெரியல. இன்னைக்கு நாள் ஃபுல்லா அந்த மாடை தேடி தேடி அலையணுமா நானு? நாள் ஃபுல்லா அலைஞ்சா கூட பரவாயில்ல, அந்த மாடு கிடைச்சா பரவாயில்லையே. எவன் என்ன ஆக்கிறானோ என்ன ஆச்சோ தெரியலையே. ரொம்ப தூரம் போச்சா, இங்க எங்கன்னா பக்கத்துல இருக்குதான்னு தெரியலையே. அடியே, ஏன்டி இந்த மாதிரி இருக்கிற நீ? உன்னால ஒரு வேலை செய்ய முடியும்னா செய்யு, செய்ய முடியாது எனக்கு இந்த வேலை தான் வரணும் வீட்டு உள்ளாரே உட்காந்து செய்யு. மாட்டெல்லாம் பாத்துக்கிற பொறுப்பு உன்கிட்ட தான் கொடுத்தேன் நானு, நீ தானே பாத்துக்கிற சொன்ன. அதுக்கு அப்பப்ப தீனி வைக்கிறதோ என்னவோ ஏதோ சாணி வாரதோ பெருக்கிறதோ கொள்றதோ எல்லா வேலையும் நீ தானே செய்யணும். அது எப்படி நீ பாதுகாப்பா பாக்குறதுல? வீட்டுல சமையல் செய்யற வேலை கிடையாது, பாத்திரம் வேலை செய்யறது கிடையாது, துணி துவைக்கிற வேலை கிடையாது, எந்த வேலையும் செய்ய மாட்டேன். சரி, அந்த மாட்டையாவது ஒழுங்கா பாத்து பார்த்தா அதுலயும் ஒரு மாடை கழட்டி விட்டுட்டேன் எங்கேயோ. நீ சரியா கயிறை கட்டினி அறியாத. அத்தை, ஏன் அத்தை என்கிட்ட இவ்வளவு கோவமா பேசுறீங்க நீங்க? நான் காலையில எல்லா மாடையும் நல்லபடியா தான் கட்டிட்டு வந்தேன். எல்லா மாட்டுக்கும் நல்லா மாடிச்சு முடிச்சு போட்டு வச்சுட்டு வந்தேன் நானு. இந்த மாடு மட்டும் எப்படி கழண்டு போச்சுன்னு எனக்கே தெரியல அத்தை. போடி போடி இவள, நீ என்ன தாங்க கட்டிட்டு வந்திருப்ப? நீ ஒண்ணும் கட்டியிருக்க மாட்டே. நீ காலையில வந்து கொட்டிக்கிறதுக்காக வேக வேகமா ஒழுங்கா கூட முடிச்சு போடாம வந்திருப்ப நீ. உன்னை பத்தி எனக்கு தெரியாது, அழகான வேலை செய்யறவ தானே நீ. உன்னெல்லாம் போய் மருமகளா என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தமா நானு. என் புத்திய நான் காலில் போட்டுக்கிற மாதிரி இந்த செருப்பை கொண்டே அடிக்கணும். முருகேசனை உனக்கு கட்டி வைக்காம வச்சிருந்தாலும் இந்நேரம் பூமாரிய முருகேசனை கட்டி வச்சிருக்கலாம். அவளாவது நாலு வேலை செய்வா. அவ கல்யாணம் ஆகலாலும் இந்த வீட்டுக்கு வராப்பலாம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா. அவ மருமவ, நீ மருமவளா? உன்ன மாடு மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், உன்னை பத்தி விடுறனாலே மட்டும் பாரு. என்னத்த ஒரு மாடுக்காக என்ன பத்தி விட்டு நான் சொல்றீங்க நீங்க? என்னது என்கிட்ட எழுத்து பேசுற நீ? வாய மூடிட்டு இரு ஒழுங்கா சொல்லிட்டேன் நான். எனக்கு வர கோவத்துக்கு. ஐயோ என் மாடு, என் நல்ல மாடு எங்க போன?
என்ன என்ன அலமேலக்கா அழுதுகிட்டே வர? பின்னாடி உன் மருமக சோகமா வர? அடியே, என் மாட்டை உன்னை காணாடி. அதை தான் தேடி தேடி அலையிறேன், எங்க போச்சுன்னே தெரியல. எவன் வீட்டுக்கு போச்சோ எங்க போச்சோ ஒண்ணுமே தெரியலடி. என் மாட்டை எங்க நீ பாத்தியா? அலமேலக்கா, உன் மாட்டை காணோம், நான் தேடிட்டு வரேன். நீ உன் மாடு என்ன கலர்ல இருக்கும்? அடியே, என் மாடு வெள்ளையும் கருப்பு கலந்த மாதிரி இருக்குண்டி. நல்ல மாடு, நல்ல பால் கறக்கிற மாடுடி அது. என் தோட்டத்துல தான் கட்டி வச்சிருந்தேன். கயிறு ஏதோ சரியா லூஸ் ஆனதுனால கழட்டுக்கிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்குது. நீ எங்கேயோ பாத்தியா மாட்டை? ஓ, அது ஓ மாடு தானா அது? இந்த கனகவல்லி வீடு இல்ல, அவ வீட்டு தோட்டத்துல தான் உன் மாடு நிக்குது பாரு. போ, சீக்கிரம் போ. அப்படியாடி, என் மாடு அங்கதான் இருக்குதா? இந்த போறேன். ஏ கலா, சீக்கிரம் வாடி.